ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா Sarjin வீடியோ, Sarjin தானே? ஆமாம், அவங்க வீடியோ பார்த்தேன். அவங்க வீடியோவில் இம்ப்ரெஸ் ஆகி என் மகனுக்காண்டி நான் ஒரு காத்தாடி செஞ்சு கொடுக்க போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் கத்தி, கத்திரிக்கோல், அப்புறம் வந்து நாங்கள் வந்து இந்த சப்பாத்தி களி முள்ளாக எடுப்போம். இப்போ முட்டு பெண் இருக்கு, முட்டு பெண் தான் குண்டூசின்னு சொல்லுவோம் நாங்கள், அதை வச்சுருக்கோம். சரியா? இவ்வளோ தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். சரியா? அதுக்கு தேவையானது என்னென்னா இந்த பனை மரத்தோட லீஃபு. நாங்கள் பனை மரத்தில், அவர் Sarjin வந்து என்ன செஞ்சான், அவன் தென்னை மரத்தில் ஓலையில் பண்ணான். ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணுறது இந்த பனை மரத்து ஓலையில தான் பண்ணுவோம். ஸோ இப்போ எனக்கு கம்ஃபர்டான ஒரு ஓலையை நான் வெட்டிட்டு வரேன். அப்படி இந்த ஃபஸ்ட் எடுத்து ஓகே, ஓலை கிடச்சிட்டு நம்ம இனி என்ன செய்யலாம், காத்தாடி செய்யலாம். சரியா? இப்போ நம்ம இந்த ஓலை தூசியாக இருக்கிறதெல்லாம் கழுவணும். ஓகே,
இல்லை இல்லை, ஆஃப் பண்ணணும். இதுதானே ஆஃப். ஆமாம், இப்போ ஆஃப் பண்ணாது.
நல்லா கழுவி காத்தாடி செஞ்சு சிரிக்காத பாரு.
ஏய், இன்னும் வீடியோ இருக்கு, ஆஃப் பண்ணிட்டேன். ம்.
நம்ம எங்க போறோம், என்ன பண்ண போறோம்?
தா.
டப்பு டப்பு டப்பு.
டப்பு டப்பு காத்தாடி செய்ய போறோம்னு சொல்லணும். என்ன செய்ய போறோம்?
காத்தடி செய்ய போறோம்.
என்ன டப்பு டப்புன்னு சொல்லும்போது கதவு டப்பு டப்பு.
இல்லை மேடம்.
அம்மா என்ன ஃப்ரெண்ட்ல கதவு சாத்தல. நான் ஃபர்ஸ்டா மகன் காட்டி யாராவது கமெண்ட் தப்பா பண்ணிடாதீங்க.
பண்ணியாச்சு.
சரி, இனி நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ ஓலை ரெடி பண்ணியாச்சு. இனி என்ன பண்ணணும், கம்பு எடுக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் கம்புக்கு போறோம். வாங்க. நம்மளுக்கு ஒரு குட்டி கம்பு போதுண்டா. இந்த அளவு போதும்.
ராஜாமா வேண்டாமா?
அது மற்ற Sarjin செஞ்சான் பப்பாளி கம்புல பண்ணான், அப்படிதானே?
ஆமாம்.
ஆனா நம்ம என்ன பண்ணணும், Sarjin வீடியோ பார்க்குறான்னு தெரியாது, பார்த்தா என் பசங்க ரெண்டு பேரும் உன்னோட ஃபேன்ஸ். சரியா?
ஏன் மாமா சொன்னீங்க?
உன் வீடியோ எல்லா வீடியோவும் பார்ப்பானுவான். என் வீடியோ பார்க்கானுலோ இல்லதோ உன் வீடியோ நல்லா பார்ப்பானோ. சரியா?
ஞாபகம்.
சரி, ரெண்டு கம்பு நம்மளுக்கு தேய்ச்சி குட்டனுக்கு வேணுமா? சரி, குட்டனுக்கு ஒன்று எடுத்துருவோமா?
மம்மி மம்மி யாரடா?
பா, 3 கம்பு, 3 பேர் இருக்காங்க, 3 இருக்கு, 3 கம்பு.
மம்மி ஊஞ்சல் ஆடலாமா? ஆடலாமா?
சரி, நம்ம பிற பார்த்துக்கலாமா? 3 கம்பு வச்சுருக்கோம்.
கம்பெடுத்தாச்சி கம்பெடுத்தாச்சி.
சப்பாத்தி முள்ளுக்கு பதிலாக நம்ம என்ன குண்டூசி வச்சுருக்கோம், பனை ஓலை. சரியா? இப்போ கத்தியங்க ஸ்கிப் ஆஃப் பண்ணாத. ஆனால் ஒன்று, நிறைய பேர் வீடியோ பார்க்கீங்க.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கீங்களா? எனக்கு 1% தான் சப்ஸ்கிரைப் பார்க்குறாங்க தெரியுமா? மிச்சம் எல்லாம் பார்க்குறது 99% சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் பார்க்குறீங்க. ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணனால உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் பண்ண மாட்டேங்கிறீங்க. சரி, your wish, உங்கள் இஷ்டத்தில் நாங்கள் தலையிடவில்லை. சரி, நாங்கள் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் சுரசு சொல்லு. என்ன?
காத்தாடி.
காத்தாடி செய்ய போகிறோம். இந்த Sarjin வீடியோவை பார்த்ததான் உண்டு என் மக்கள் ஒரே காத்தாடி காத்தாடி. ஆனால் எனக்கு வந்து நான் உங்கள் அவன் Sarjin செஞ்ச மாதிரிலாம் நான் வீடாடியோ செஞ்சு அந்த காத்தாடி நாங்கள் செஞ்சு விளையாடி இருக்கோம். ஆனால் அந்த மாதிரி காத்தாடி இல்லை, எங்கள் டேடி செஞ்சு சொல்லி தருவாங்க. நான் என்ன பண்ணுறேன்ல, இதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா சொல்லி தருவாங்க. நாங்கள் விளையாடினால இந்த மெத்தடில் தான். சரியா? நீ பேசினாங்க கேட்கும்.
ஆன்.
ஓகே, நிறத்தியான 2 ஓலை வேணும். சரியா? சரி, 2 ஓலை எடுத்தாச்சு. இனி என்ன பண்ணணும்னா கரெக்டான நேர் இருக்கணும். விளிம்பு நேரு எல்லாம் எப்படி இருக்கு கரெக்டாக இருக்கணும். அப்போ என்ன இப்படி பிடிச்சி கரெக்டாக பிடிச்சி இழுத்தா மாட்டி. இதே மாதிரி இன்னொன்று கூட. சரியா? சரியான்னு சொல்லுங்கணும். நான் மட்டும் பேசிட்டு இருந்தா என்ன நினைப்பாங்க? லூசுன்னு நினைப்பாங்க.
ஆமாம்.
சுரசு உனக்கு தானே செஞ்சது ஆன்னு சொல்லு.
ஆ அம்மிக்கு பாரு.
அப்படிதான். இப்போ இல்லை, சாப் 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 சத்தம் போடக்கூடாது.
எனக்குடா.
2 வாழை நிறத்தி ஆவலை. இப்போ நிறத்தியா 2 வாழை எடுத்தாச்சு. சரியா? இப்போ என்ன பண்ணணும்னா கரெக்டாக பாரு, கரெக்டாக தெரியுதாம்மா? ஒரு வாழைக்கு மேலே இன்னொரு வாழை இப்படி வைக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
சரியா? ஒரு வாழைக்கு மேலே இன்னொரு வாழை இப்படி வச்சுட்டு இந்த வாழையை இப்படி இப்படி வைக்கணும்.
இப்படி வந்து உட்காந்துட்டேன். இப்படி வந்து
இந்த வாழையை இப்படி வைக்கணும். உளம் பண்ண முடியுமா? இப்படி இந்த 2 வாழையில பிடிக்கிறோம்.
அம்மி தோலெல்லாம் எடுக்கட்டா? அம்மி கம்புக்கு தோலெல்லாம் எடுக்கட்டா?
அப்படிலாம் பண்ணக்கூடாது. இப்படி நடுசில் வச்சுட்டு ஒரு கடை சொல்லி தரேன். எனக்கே வருஷம் ஆச்சு செஞ்சு. இப்படி வச்சிருக்கோம்.
ஆன் பண்ணுறேன்.
ஒன்றுக்கு மேலே ஒன்றை வச்சுட்டு இப்படி மடக்கணும், இப்படி மடக்கணும், இப்படி உள்ள போட்டு இப்படி எடுக்கணும். அடுத்தது இப்படி உள்ள போட்டு இப்படி எடுக்கணும். சரியா? இப்படி எடுத்தா என்ன பாரு, இப்படி வந்துட்டா. இப்படிதான் பெட்டியும் செய்வாங்க.
ஏசு.
இதுல இனி ஒன்று வச்சு இதே மாதிரி மடக்குனா இதுல பெட்டி வரும்.
அடிக்க.
சரி, இப்போ என்ன பண்ணுற அப்புறம் கரெக்டாக எல்லாரும் சமமாட்டு ஒரே அளவு வர மாதிரி கட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஆ, ஒன்று நெட்டையா ஒன்று குட்டையா அப்படிலாம் இருக்கக்கூடாது, சரியா? கட் பண்ணியாச்சா? ஆ, ஓகே ஓகே. நாங்கள் என்ன செய்வோம்னா சப்பாத்தி முள்ளு இதுக்காண்டியே போய் எடுக்க போவோம். எங்கே தெரியுமா? எங்கள் ஊர்லேருந்து தள்ளி இருக்கும். ஆ, அங்கே போய் சப்பாத்தி முள் எடுத்துகிட்டு வந்து அப்போ அந்த முள்ளை குத்திக்கிட்டு இந்த கம்புக்குள்ளே சொருகிட்டோம்னா அழகாக இருந்துக்கிடும்.
அப்படியா?
ஆ, இப்போ சப்பாத்தி முள் இல்லாதனால இந்த முட்டு பின், சரியா?
நம்ம வீட்டுக்கிட்ட தான் நம்ம ஒரு வீடியோ போட்டோம்ல.
ஆமாம் ஆமாம். அந்த முட்டு பின்னுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு முட்டு பின் வெளியே வராமல் இருக்கிறதுக்காண்டி ஒரு ஓலையை வெட்டி அந்த ரெண்டாக மடக்கி ஒரு பேலன்ஸ்க்கு அதுக்குள்ளே குத்தி இங்கே குத்தணும். ஆ, ஓகே ஓகே, நல்லா லூஸ் ஆகணும். கண்டா தெரியுதா? இப்போ இப்படி கறக்கி பார்க்கணும், கறங்குதான்னு. கறங்கிட்டு இனி ஓ என் மகன் கம்பை தோலை உரிச்சிட்டான். அப்போ நம்ம கம்புக்கு ஃபுல்லு தோலை உரிப்போம். நீங்கள் அங்கே இருங்கம்மா, ஃபுல்லும் தோலை உரிச்சு எடுத்தாச்சு.
நான் வச்சுக்கிறேன்.
சரிடே, நீங்கள் தாங்க எடுத்தீங்க. இல்லை இல்லை இல்லை, முடிச்சிட்டேன். அவன் ஒன்று செஞ்சு கொடுத்துட்டோம்னா வீடியோ முடிஞ்சிரும்ல. நம்ம அப்போ வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம விளையாடலாம். நில்லுங்க, சும்மா கை நீட்ட கூட முடியாத.
தாங்க.
என்ன பண்ண வரீங்க சொல்லு? ஒளிச்சு குனிஞ்சு போன. ஆ, ஓகே, இப்போ எல்லாம் ரெடி. இந்த நடுசு வந்து ஷேப் நேராக இருக்கணும். நேராக இல்லைன்னா என்ன ஆகும்னா நம்மளுக்கு அது கறங்கும் போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஓகே, சுடசு சூப்பராக ஒர்க் பண்ணுறோம் தெரியுமா? நீ பண்ணுமா, நீ பண்ணு.
தாங்க கட்டிய.
கையில் பற்றக்கூடாது, அவ்வளோதான். ஆ, சசிங்க பாரு, இதை இந்த முட்டு பின் குத்திருக்கோம்ல, முட்டு பின் எப்படி பண்ணியிருக்கோம்? ஒரு இலை ஒரு ஓலை இடையில வச்சுக்கிட்டு அதை என்ன பண்ணியிருக்கோம், இன்னொரு அந்த காத்தாடிக்குள்ளே சொருவி வச்சுக்கிட்டு இன்னும் இருக்குல்ல அந்த கம்புக்கு நடுசில் இப்படி குத்தணும். அவ்வளோதான். ஆ, இதுதான் காத்தாடி. காத்தாடி கரங்குதா? ஒரு லைட்டாக ஒரு வலை. ஆ, ஒரு சைடு ஒரு பக்கம் பார்த்தா வளைக்கணும். எல்லாம் அங்கே ஒரு பக்கம் இங்கே ஒரு பக்கம் வளைக்கக்கூடாது, சரியா? ஆ, அச்சா, சரி மம்மி போயிட்டு வரட்டா? இங்க இருந்து அங்கே போறேன். நில்லு. சசி, வான் பண்ணிக்கோ. சுடேஷ் வாங்க, சுடேஷுக்கு வா.
கிறங்குது உங்க காத்துல வச்சுக்கிறாங்க.
இது இருக்கலாம்.
காத்து இருக்கு, காத்து இருக்கு.
இங்க வா, இங்க வா.
இது இருக்கலாம். இது வந்து நீங்க அந்த சைடுல இருந்து குத்துனா இப்படி நம்ம ஃபேன்.
இங்க வா, இங்க வா.
அந்த சைடு
ஆஃப் பண்ணிட்டா.
சுடு, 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 சுடு. இந்த கையில வச்சு அங்க இருந்து ஓடி வா.
நான் ஓடி வரேன், நான் ஓடி வரேன்.
ஆ, அந்த வாடி, சுடு, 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 சுடு. அங்க அத்தம், அங்க இருந்து அங்க ஓடிட்டு அங்க இருந்து ஓடியா. இல்லை, சரிச்சு கூட, நேரம் வை. இப்படிதான் வைக்கணும்.
தம்பி இப்படி
இப்படி. ஆ, வா. நான் வருது. இப்பதானே காத்தடி. இங்க இருந்து அங்க போ. இப்படி வச்சுட்டு போ. ஆ. கரெக்டா? ஆ, அப்படிதான் வைக்கணும். இங்க திரும்பியா? அப்படியே திரும்பியா?
இப்ப அங்க இருந்தீங்க வா. ஏய், அங்க இருந்தீங்க வா.
வா, வா, வா. ஆ, அதேதான், அதேதான். வா, well done, well done, well done. எப்படி வந்துட்டா? சூப்பரா இருக்கா?
கரங்குச்சு.
நீ சசருக்கா போயிட்டா நான் எப்படி? ஆ,
இல்ல இல்ல, அப்போ
வீட்டில் போய்.
ஆ, கரங்குது.
ஏ, அப்படியே வை, இப்படி வை, இப்படி வை, இங்கே பார்த்து வை. மம்மியை பார்த்து. இப்போ கறங்கும் காற்றுல. நில்லு, காத்தடிக்கும் போது.
அடிக்க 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 கரங்குது.
ஏய், பாத்தியா மம்மியோடது காத்து வெறும் காத்துலயே அடிக்கி பாரு.
ஆ.
எப்படி?